கொழுமம் தாண்டேஸ்வரர் கோவில், திருப்பூர். தமிழ்நாட்டின் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள மடத்துக்குளம் தாலுகாவில் உள்ள கொழுமம் கிராமத்தில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட தாண்டீஸ்வரர் கோயில் உள்ளது. மூலவர் தாண்டேஸ்வரர் சோழீஸ்வரர் என்றும், தாயார் பெரியநாயகி பிரஹன்நாயகி என்றும் அழைக்கப்படுகிறார். கொழுமம் பழங்காலத்தில் சங்கரராமநல்லூர் என்றும் அழைக்கப்பட்டது. கொழுமம் அமராவதி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. அங்கு மற்றொரு ஆறு குதிரையாறு அல்லது முத்ராவதி அமராவதியுடன் இணைகிறது. இக்கோயில் உடுமலைப்பேட்டையில் இருந்து பழனி வழித்தடத்தில் அமைந்துள்ளது. இக்கோயிலுக்கு உடுமலைப்பேட்டையிலிருந்து உள்ளூர் பேருந்துகள் உள்ளன. அமராவதி ஆற்றங்கரையில் பதின்மூன்றாம் நூற்றாண்டில் கொங்கு சோழர் கிளையின் மன்னர் வீர ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது இக்கோவில். இக்கோயிலில் நடராஜரை ஊர்வல கடவுளாக கொள்ள மன்னர் விரும்பினார். சிலை செய்வதில் சிற்பி இரண்டு முறை தோல்வியடைந்தார். கோபமடைந்த மன்னன் மூன்றாவது முயற்சியில் சிலையை முழுமையாகச் செய்யத் தவறினால், சிற்பிக்கு மரண தண்டனை விதித்தார். உடைந்து போன சிற்பி அரசனை நிறைவேற்றுபவர்களுக்குப் பதிலாக தன் வாழ்க்கையை தானே முடித்துக் கொள்ளுமாறு இறைவனிடம் வேண்டினான். இறைவன் முழு அனுதாபத்துடன் சிற்பிக்கு தரிசனம் அளித்து, தன்னை ஒரு சிலையாக அழகாக அமைத்துக் கொண்டார். இக்கோயிலின் ஊர்வல தெய்வமான தாண்டேஸ்வரர் என்று இந்த சிலை அழைக்கப்பட்டது. ஊர்வல கடவுளின் பெயரால் கோயிலும் அழைக்கப்பட்டது. ஒருமுறை கொங்கு சோழர் கிளையின் அரசன் வீர சோழன் சூரிய கிரகத்தின் பாதகமான தாக்கத்தால் அவதிப்பட்டான். இப்பகுதி அதன் பொலிவையும் வளத்தையும் இழந்தது. பயந்துபோன மன்னன் ஒரு தீர்வுக்காக தன் குருவை அணுகினான். அவர் அறிவுறுத்தியபடி வில்வ மரங்கள் அடர்ந்த காடுகளை அகட்டி இந்த சிவன் கோயிலை கட்டினார். வீர சோழனால் கட்டப்பட்ட இக்கோயில் இறைவன் சோழீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். இங்கும் நடராஜ பெருமான் சிதம்பரம் கோயிலில் இருப்பது போல் ஒரு காலை மேல்நோக்கி காட்சியளிக்கிறார். எனவே இந்த ஆலயம் தென் சிதம்பரம் என்று அழைக்கப்படுகிறது. திருமண முயற்சிகளில் உள்ள தடைகள் நீங்கவும், சனி சனி பாதிப்புகளிலிருந்து விடுபடவும், கலைகளில் தேர்ச்சி பெறவும், இறைவனுக்கு அபிஷேகம் மற்றும் புதிய ஆடைகளை வழங்க பக்தர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். பக்தர்கள் அபிஷேகம், அர்ச்சனைகள் மற்றும் வஸ்திரங்களை வழங்குகின்றனர். கிழக்கு நோக்கிய கோயில் இது முழுமையடையாத ராஜகோபுரமும், தெற்கு பகுதியில் நுழைவு வளைவும் உள்ளது. துவஜஸ்தம்பம், பலிபீடம் மற்றும் நந்தி ஆகியவை கருவறையை எதிர்கொள்ளும் நுழைவு வளைவுக்கு பிறகு உடனடியாக காணலாம். கருவறையில் கருவறை, அந்தரளம், அர்த்த மண்டபம் மற்றும் மகா மண்டபம் ஆகியவை உள்ளன. மகா மண்டபத்தின் நுழைவாயிலின் இருபுறமும் பால முருகன் மற்றும் கணபதி சன்னதிகள் உள்ளன. மூலஸ்தான தெய்வம் தாண்டேஸ்வரர் சோழீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறது மற்றும் கிழக்கு நோக்கி உள்ளது. அவர் கருவறையில் லிங்க வடிவில் வீற்றிருக்கிறார். தட்சிணாமூர்த்தி மற்றும் துர்கை கோஷ்ட மூர்த்திகள் கருவறை சுவரை சுற்றி அமைந்துள்ளன. இக்கோயிலில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு மரபுப்படி நான்கு சீடர்களுக்கு எதிராக இரண்டு சீடர்கள் மட்டுமே உள்ளனர். ஆனால் கருவறைச் சுவரில் நான்கு சீடர்கள் தவம் செய்து கொண்டிருப்பதை காணலாம். தாயார் பெரியநாயகி பிருகன்நாயகி என்று அழைக்கப்படுகிறார். அவள் கிழக்கு நோக்கிய தனி சன்னதியில் வீற்றிருக்கிறாள். அன்னை சன்னதியின் முன் பக்கத்தில் ஜேஸ்தா தேவியை காணலாம். சபா மண்டபம் உயரமான நிலையில் உள்ளது. ஏறுவதற்கு படிகள் உள்ளன. கோயில் வளாகத்தில் நடராஜ பெருமான் சன்னதி உள்ளது.
சிதம்பரம் கோவிலில் இருப்பது போல் இங்கும் ஒரு காலை மேல்நோக்கி காட்சியளிக்கிறார். சிலை ஐந்து புள்ளி ஐந்து அடி உயரம் கொண்டது. எனவே இந்த ஆலயம் தென் சிதம்பரம் என்று அழைக்கப்படுகிறது. கோவில் வளாகத்தில் விநாயகர், அக்னீஸ்வரர், சண்டிகேஸ்வரர், கால பைரவர், நவகிரகங்கள், சனீஸ்வரர், சூரியன் மற்றும் நால்வர் சன்னதிகள் உள்ளன. ஸ்தல விருட்சம் வில்வ மரம். இக்கோயிலுடன் தொடர்புடைய தீர்த்தம் அமராவதி ஆறு. பதின்மூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கல்வெட்டுகள் கருவறைச் சுவர்கள், குமுதம் மற்றும் சபா மண்டபம், அதிஷ்டானம் மற்றும் குமுதம் ஆகியவற்றைச் சுற்றிலும் காணப்படுகின்றன. இந்த கல்வெட்டு முக்கியமாக கோயிலுக்கு அளிக்கப்பட்ட நன்கொடைகளைப் பற்றி பேசுகிறது.